மிஸ்டர் ராஜ்மோகன், ராஜாராமன் ஒரு சூழ்நிலை கைதியாக தான் அந்த நேரத்தில் இருந்திருக்காரு. தனிப்பட்ட முறையில் அவர் மேல எந்த தப்பும் இல்லை. எல்லார்கிட்டையும் நல்லவனா நடந்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இன்னைக்கு ராஜாராமன் கெட்டவனா தெரிகிறாரு.
ஆமா, ராஜாராமன் பக்கம் இருக்கிற நியாயத்தை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அதை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். ப்ளீஸ்.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ரெண்டு மனைவிகள் இருந்தா அதுல காமமும் நம்பிக்கை துரோகமும் இருக்கும்னு தான் நான் இது நாள் வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ராஜாராமன் வாழ்க்கையில தியாகமும் நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நல்லவனா நடந்துக்கணுன்ற தன்மையும் தான் தெரியுது. உண்மையிலேயே ராஜாராமன் ரொம்ப பெரிய மனுஷன், ரொம்ப ரொம்ப அற்புதமான மனுஷன். அவருக்கு சம்மந்தி ஆகிறதுக்கு நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
அம்மா,
Thanks Ganesh.
அண்ணா, கங்க்ராட்ஸ். அப்பா சூப்பர் பா, சூப்பர்.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
டேய், thanks எனக்கு சொல்லாத, அவங்களுக்கு சொல்லு. ம்,
Thanks uncle, thanks aunty.
Oh that's okay. எங்களுக்கு எதுக்கு thanks எல்லாம்? பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடி இருக்கோம், அவ்வளவுதான்.
இனிமேல் லேட் பண்ண வேண்டாம். ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே முகூர்த்தத்துல நடத்தி முடிச்சிடலாம்.
இல்ல, அவசரப்பட வேண்டாம் ப்ளீஸ். நாம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்ட ராஜாராமனோட உண்மை இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற அனுக்கும் பல்லவிக்கும் தெரியணும். அவங்களும் ராஜாராமனை முழு மனசோட ஏத்துக்கணும். அப்போதான் ஆதி நிவேதாவோட கல்யாணத்தை நடத்த முடியும். தயவு செஞ்சு ப்ளீஸ், அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ஆ, இருக்கிறேன். என் பையன் கல்யாணத்தில் உள்ள அட்சதையெல்லாம் நிச்சயமா ஆசீர்வாதமாக தான் இருக்கணுமே தவிர யாரோட வயித்தெரிச்சலாவோ சாபமாவோ இருக்கக்கூடாது. எல்லாரும் மனப்பூர்வமா ஒன்று சேர்ந்து நடத்தி வைக்கிற கல்யாணமாவே என் பொண்ணு பையன் கல்யாணம் இருக்கணும். அதுக்காக நான் எவ்வளவு நாள் வேணும்னாலும் பொறுமையா இருக்க தயாரா இருக்கேன். ஏண்டா ஆதி, நீயும் பொறுமையா இருப்பல்ல?
ஆ ம்.
அப்புறம் என்னங்க, மாப்பிள்ளையே பொறுமையா இருக்கேன்னு சொல்லிட்டான், எனக்கு என்ன அவசரம்?
யாருப்பா இது? சே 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 சே. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள தானே இருக்கீங்க. பெல் அடிக்குது இல்லை, யாருன்னு பார்க்க கூடாது? கேட்டா சோகம், பையனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலையே அப்படிங்கிற மன வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டியது. இப்படி இருந்துட்டா மட்டும் பையன் கல்யாணம் நடந்துருமா? அதுக்கு முதல்ல அந்த ருக்கு இல்லைங்க வரணும். ருக்கு
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
நல்லா இருக்கேம்மா, உள்ள வா. வாங்க கணேஷ், வாங்க.
ஹலோ சார். ம்,
ருக்கு, ஒரு உண்மையை சொல்லு, இது கனவு இல்லையே?
இல்ல, ஏன் இந்த சந்தேகம்?
இல்ல, திடுதிப்புன்னு தம்பதி சமேதரா வந்து நிக்கிறீங்களே, அதனால கேட்டேன். உட்காருங்க. மாப்பிள, கொஞ்சம் வெளில வந்து பாருங்க யார் வந்திருக்கிறதுன்னு. சவுந்தரம், நீ தாம்மா.
அண்ணா, இத வரேண்ணா. வாமா ருக்கு, வாப்பா தம்பி.
நல்லா இருக்கு.
வணக்கம்மா.
வாங்க வாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு இந்த பக்கம்?
முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி சொல்லணும். இவ்வளோ நல்லா உங்க எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
என்ன இருக்கு சாரி கிரி அப்படின்னு சொல்லிட்டு? அதெல்லாம் பரவாயில்ல.
என்ன மாப்பிள, இத்தனை நாளா ருக்கு அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு புலம்பிட்டு இருந்தீங்க, இப்ப என்னடா ருக்கு பார்த்ததும் பரவாயில்லமான்றீங்க.
<laughs> அது இல்ல, நான் என்ன வந்து
எந்த ஒளியும் வரவும் வேண்டாம், எதா இருந்தாலும் பளிச்சுன்னு சொல்லிட்டுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
அது வந்து ருக்கு, என்ன தப்பா எடுத்துக்காதம்மா. எனக்கு உன் மேல வருத்தம் ஏற்பட்டது உண்மைதான்.
உங்களுக்கு என் மேல வருத்தம் இருக்கிறது உண்மைதான். ஆனா இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? நியாயமா பார்த்தா என் மேல உங்களுக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கணும். ரொம்ப நாளா உங்களை வந்து பார்க்கணும், அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி பேசணும்னு இருந்துச்சு. ஆனா ஃபோன் பண்ணா என்ன பேசுறதுதான் தெரியாம இருந்தது. உங்ககிட்ட நான் பேசுற விஷயம் விக்கியோட மேரேஜ் விஷயமா இருந்தாதான் உங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் மரியாதை. அதுக்கான நேரம் காலம் எல்லாமே இப்பதான் கூடி வந்திருக்கு.
என்ன ருக்கு சொல்ற? எல்லா பிரச்சனையும் ஓவரா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா எந்த காரணத்துக்காக நான் விக்கி ஸ்ருதியோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினேனோ அதுக்கான பதில் கிடைச்சிடுச்சு. அது சரியா தப்பாங்கிறதையும் கண்டுபிடிச்சாச்சு. இனிமே எந்த காரணத்துக்கு கொண்டும் விக்கி மேரேஜை லேட் பண்ணக்கூடாதுன்னு தான் இப்போ நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
ஆஹா.
நாங்க தான் எப்போ எப்போன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எங்களை பார்க்கறது அவ்வளோ முக்கியமா? முதல்ல நீங்க அந்த ராஜ்மோகன்னா பார்க்கணும். அவருடைய சம்மந்தம் கிடைக்கிறதான பெரிய விஷயம்.
இல்லை சார், முதல்ல ராஜ்மோகனை பார்த்து அவரோட சம்மதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களே நாங்கள் பார்க்க வந்திருக்கோம்.
அப்பா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ருக்கு, ஒரே முகூர்த்தத்திலே ரெண்டு கல்யாணத்தையும் முடிச்சிடலாம்.
ரெண்டு கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
ஆமா, விக்கி சுதி கல்யாணம், ஆதி நிவேதா கல்யாணம்.
என்ன ருக்கு?
சார், இந்த ரெண்டு கல்யாணமும் இப்போதைக்கு நடக்க சான்ஸ் இல்லை சார். உண்மை தெரிஞ்ச அப்புறம் அனு பல்லவி ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்ந்த அப்புறம் தான் இந்த ரெண்டு கல்யாணமும் நடக்கும்.
என்னங்க, 5 நிமிஷத்துல அப்பா ரெடி ஆயிடுன்னு சொன்னாரு.
செல்வா, என்ன சமையல் பண்ற நீ? நேத்து கத்திரிக்காய் சாம்பார் பண்ணி அனுப்புன்னு சொன்னா சாம்பாரும் இல்லாம குழம்பு இல்லாம ரசம் மாதிரி பண்ணி அனுப்பியிருக்க. கத்திரிக்காயில ரசம் பண்ண முதல் நாள் நீயா தான் இருப்ப. பாவம் உங்க அப்பா எப்படிதான் சாப்பிடுறாரோ.
சரி சரி, ஓவரா பேசாதீங்க. நான் இப்பதானே சமையல் பண்ண கத்துக்கிட்டேன்.
நீ கத்துக்கிறதுக்கு நாங்க சாவணுமா?
கோபி வீடு இதானே?
எங்க அப்பா தான். நீங்க?
நான் அவரோட ஃப்ரெண்டு, அவரை பார்க்கணும்.
பார்க்கலாம் சார். செல்வா, உள்ள போய் அப்பாவை கூப்பிடு. வாங்க சார், வாங்க.
அப்பா, அப்பா, உட்காருங்க சார்.
என்னம்மா?
உட்காருங்க சார். செல்வா, காஃபி போட்டு கொண்டு வா.
இல்லம்மா, நில்லு, காஃபிலாம் வேண்டாம்.
என்ன ராஜ்மோகன், திடீர்னு என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்க, என்ன விசேஷம்? இது என் பொண்ணு செல்வா, இவரு என் பொண்ணை கட்டிக்க போற மாப்பிள்ளை கார்த்திகேயன். அதனால தயக்கம் இல்லாம விஷயத்தை சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, ராஜாராமனை பத்தி பேச வந்திருக்கேன். ராஜாராமனை பத்தின உண்மையான விஷயத்த ஏன் என்கிட்ட மறைச்ச?
ராஜாராமன் 2 கல்யாணம் பண்ணினதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணலையே.
அதெல்லாம் எனக்கு தெரியும். சூழ்நிலை சந்தர்ப்பம் காரணமாக தான் அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு இருக்காருன்னு ருக்கு எனக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ருக்குவா?
அதான் அனுவோட சிஸ்டர்.
உன் பையனுக்கும் ராஜாராமன் பொண்ணுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்று போச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே அப்பவே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா ராஜாராமன் தான் தடுத்துட்டான்.
நீ ஒரு நண்பனா கூட இருந்து செய்ய வேண்டிய கல்யாணம். என்ன இருந்தாலும் என் மேலேயும் தப்பு இருக்கு.
அவசரப்பட்டு நிச்சயதார்த்தத்தை நிறுத்தியிருக்காம நேராக நான் அவங்க வீட்டுக்கு போய் ராஜாராமன்ட்ட பேசியிருக்கலாம். இவ்வளவு குழப்பமும் நடந்திருக்காது.
சார், இப்ப கூட ஒன்றும் கெட்டு போல. நீங்க ராஜாராம் சாரை நேர்ல பார்த்து சம்மதம் சொன்னா அவரு ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
ஆமா ராஜ்மோகன், இந்த கல்யாணம் நடந்தா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேறு யாருமே இருக்க முடியாது. நான் செஞ்ச பாவத்துக்கு ஒரு பரிகாரமா இருக்கட்டும்.
ராஜாராமனை நான் நேரில் பார்த்து பேசணும், அதுக்காக தான் இங்கே வந்தேன்.
ஒரு நண்பனா என்னை மன்னிச்சு எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து என் பொண்ணுக்கு ஒரு நல்ல அப்பா ஸ்திதிக்கு என்னை உயர்த்திருக்கான். உன்னை நேரில் பார்த்தான்னா ரொம்ப சந்தோஷப்படுவான். மாப்பிள்ளை, நீங்க செல்வாவை அழைச்சிக்கிட்டு கடைக்கு போங்க.
ம்
நான் ராஜ்மோகனை அழைச்சிக்கிட்டு ராஜாராமனை பார்த்துட்டு வந்துடுறேன். பா ராஜ்மோகன்,
சரி மாமா.
ஆ, போலாம்.
வா செல்வா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஐ பெரியம்மா பெரியப்பா வாங்க, welcome.
Hi மஞ்சு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அம்மா மாடியில் இருக்காங்க, கூப்பிடுறேன் வாங்க. அம்மா, பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்திருக்காங்க.
ம். ஓ, இதோ வரேன். ஏய், இதெல்லாம் கொஞ்சம் காய் போட்டுடி.
சரிம்மா. நீயும் வா. போ வரேன்.
வா அக்கா, வாங்கத்தான். என்ன அனு, ரொம்ப பிஸியா? அதெல்லாம் இல்லக்கா, கொஞ்சம் வேலை அவ்வளவுதான். அம்மா, என்ன உங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா இந்த பக்கம் காணோம்? சும்மாதானு, அடிக்கடி வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு தான் வரல. என்னக்கா நீ இப்படி பேசுற?
அனு, ருக்கு சொன்னது தப்பு தான். உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாங்கிறதுக்காக நான் இங்கே வராமல் இல்லை. உன்னை பார்க்க வரப்போ ஏதாவது சந்தோஷமான விஷயம் சொல்லணும் தான் இத்தனை நாளாக நாங்கள் வராமல் இருந்தோம்.
ஓ, அப்படின்னா இப்ப ஏதோ சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்கீங்க, அப்படிதானே பெரியப்பா?
ஆமாம்
அக்கா.
ருக்கு, ரொம்ப சஸ்பென்ஸ்லாம் வேணாம், சொல்லிடு.
அனு, ஆதி நிவேதா மேரேஜுக்கு ராஜ்மோகன் சம்மதம் சொல்லிட்டாரு.
என்னக்கா உண்மையதான் சொல்றியா? உண்மைதானோ? வா நிவேதா.
என்ன அக்கா, பெரியம்மாவும் பெரியப்பாவும் சொன்னத நல்லா நின்னு ஓட்டு கேட்டியா? ஏய், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அக்கா, ஆதியோட அப்பா திடீர்னு சம்மந்தம் சொன்னதுக்கு என்ன காரணம்? என்னக்கா? அதாவது ஆதித்யா நிவேதாவை தவிர என் மனசுல யாரும் இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டான். அதனால மேற்கொண்டு கம்பல் பண்ண விரும்பாம பையனோட ஆசையை நிறைவேற்றி வச்சிடலாங்கிற ஒரே நோக்கத்தோட சம்மதம் சொல்லிட்டாரு.
இதை பத்தி ரொம்ப டீப்பா கேட்கறது சரியில்லைன்னு நினைச்சு நாங்களும் மேற்கொண்டு எதுவும் கேட்கலனு.
சம்மதத்தை தெரிவிச்சதுக்கு காரணத்தை வேணா தெரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனா நிச்சயதார்த்தத்தை ஏன் நிறுத்தினாங்கிறதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும். அதான் அதை தெரிஞ்சுக்காம விட்டா அது தப்பாச்சே. அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு நாம இல்ல ஆட வேண்டியதாயிடும் இல்லக்கா? ஆ, கரெக்ட் தானோ? நீ கேக்குறது ரொம்ப ரொம்ப கரெக்ட். இப்பதானே மிஸ்டர் ராஜ்மோகன் சம்மதமே சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். நிச்சயதார்த்தத்தை நிறுத்தின காரணத்தை நான் எப்படியாவது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்குள்ளே நீ அவசரப்பட்டு உன் வெறுப்பையோ வேதனையோ காட்டிடாத. நம்ம எல்லாருக்குமே முக்கியம் நம்ம பொண்ணு நிவேதாவோட லைஃப். அவ ஆசைப்பட்ட சந்தோஷமான லைஃப் அமையணும். அது எந்த விதத்திலயும் நம்ம கெடுத்துடக்கூடாதனு. சரிக்கா, ஃபர்தரா எப்போ பேசலான்னு ஏதாவது சொன்னாரா?
மிஸ்டர் ராஜ்மோகன் சம்மதம் சொல்லிட்டாரே தவிர கல்யாணத்துக்கு இப்போதைக்கு அவசரப்பட வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஆமானு, அவருக்கு பிசினஸ்ல ஏதோ சில பிரச்சனைகள் இருக்க போல இருக்கு. அதெல்லாம் சால்வ் பண்ண அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு தெளிவா சொல்லிட்டாரு. நீ இந்த விஷயத்த எல்லாத்தையும் உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுன்னு. சரிக்கா.
என்னக்கா இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?